தூக்க மாத்திரைங்கிறது சும்மா அப்படியே எல்லாருக்கும் ஒரே மாதிரி தேவைப்படாது. ஒரு சிலருக்கு லைஃப் லாங்காக போட்டால் தான் தூங்க முடியும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அதை அது கவனமாக இருந்து கொஞ்ச நாள் உபயோகப்படுத்திட்டு நிறுத்தணும். அதை நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டாமல் நல்லா இருக்கே, தூங்கிக்கிட்டே இருப்போமே, தூக்கம் நல்லா வருதேன்ட்டு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் பழக்கமாயிரும், அப்புறம் நிறுத்த முடியாது. அதனால் இந்த அந்த தூக்க மாத்திரை ரொம்ப தேவைப்படுதுன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அஞ்சு நாளோ பத்து நாளோ போட்டுட்டு நிறுத்திடலாம். ஆனால் சில மாத்திரைகள் டிபெண்டன்ஸ். இப்போ தண்ணி அடிக்கிறவன் நிப்பாட்டினா நிப்பாட்டுவானா? அஞ்சு நாளைக்கு அஞ்சு நாள் மட்டும் போடுடா, அப்புறம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான்னா அவ்வளோதான், அதோட தொலைஞ்சானே அர்த்தம். அந்த மாதிரி அடிக்ஷன் ஃபார்மிங், சில மாத்திரைகள் அதை டிபெண்டன்சி, பிரெயினுக்கு அதை டிபெண்ட் பண்ணால் தான் பிறகு தூக்கம் வரும். அந்த மாதிரி மாத்திரைகள் இருக்குது. அந்த மாதிரி மாத்திரைகளை செலக்ட் பண்ணாமல் சில மாத்திரைகள் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்லீப் அந்த மாதிரி தூக்கத்துக்குன்னு உள்ள மாத்திரைகள் இருக்குது. தேவைப்படும் போது டெம்பரரியாக போட்டு நிறுத்துகிற மாதிரி இருக்காது. நீங்கள் மருத்துவரை கலந்து ஆலோசனை பண்ணி நிறுத்திக்கலாம். ஆனால் சிலருக்கு சில மாத்திரைகள் வந்து போடாமல் தூக்கம் வர்றதில்லை. அது அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரைகளை செலக்ட் பண்ணி குறைஞ்ச டோஸில் போட்டுக்கிறதுனாலையும் தப்பு இல்லை. ஆனால் எல்லோரும் நீங்கள் தூக்க மாத்திரை போடும்போதெல்லாம் அப்போ காய்ச்சல் வருதுன்னா அந்த மாதிரி டாக்ஸிமியாவில் பாடி இருக்கும்போது தூக்கம் சரியாக வராது. ஒரு நாலு நாளைக்கு போட்டுக்கலாம், அதோட நிறுத்திக்கலாம். டாக்டர் அந்த மாத்திரை நல்லா இருக்கே ஆ போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா பழக்கமாயிரும். அப்படி போடக்கூடாது. தேவைப்படும் போது ரொம்ப கிரிட்டிக்கலாக நைட்டு முழுசும் தூங்கவே இல்லைன்னா மறுநாள் கஷ்டமாக இருக்கும், வியாதி குணமாகறதும் டைம் எடுக்கும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நீங்கள் தூக்க மாத்திரை எடுத்துக்கலாம். நிறைய மாத்திரைகள் வந்து அது டெம்பரரியாக போட்டு நிறுத்தக்கூடிய மாத்திரைகள் தான் இருக்கும். அந்த ரிதம் செட் ஆனதும் ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் தூக்கம் வந்துடும், நம்ம விட்ரா பண்ணி வந்துடலாம்.